Ayyanaar Thunai serial today review பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க குலதெய்வ கோயிலேருந்து. இப்போ பாண்டி வந்து வானதியை யோசிச்சுட்டு இருக்காங்க. சேரன்கிட்ட போய் அண்ணா நான் வானதியை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. சரிடா நீ போய் பார்த்துட்டு வான்னு சொல்கிறாங்க சேரனும். பாண்டியும் வானதியை யோசிச்சுக்கிட்டே வண்டி எடுக்கிறாங்க. வண்டி எடுத்து வானதி வீட்டுக்கிட்ட போய் நிற்கிறாங்க. பாண்டியன் பின்னாடியே சோழனும் பைக் எடுத்துகிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. பாண்டி வானதியோட வீட்டுக்கு வந்து வானதி கால் பண்ணுறாங்க. வானதி எடுத்து என்ன ஒரே வாமிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டி டென்ஷனில் 2 நாளாக நான் டென்ஷன்லேயே வச்சுருக்கேன், எனக்கு கடுப்பேத்தாத அப்படிங்கிறாங்க. பாண்டி வீட்டுக்கு வெளியே வான்னு வானதி கூப்பிடுறாங்க. உன் குழந்தைய இப்போ அவ்வளோ ஆர்வத்தோட வீட்டுக்கு வந்துட்டியான்னு கேட்குறாங்க. மண்டையை வச்சுக்கோ சீக்கிரம் வெளியே வா அப்படின்னு பாண்டி சொல்கிறாங்க. பாண்டியும் வானதி வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. வீட்டுக்குள்ளே போனதும் அவங்க அண்ணன் போட்டு அடிக்கிறாங்க. பாண்டி போட்டு அவங்க அப்பாவும் வானதியும் வந்து தடுக்கிறாங்க, விட்றா அப்படின்ட்டு. சேரனும் பாண்டி வீட்டுக்குள்ளே போய் என் தம்பி எதுக்குடா அடிக்கிறேன்னு கேட்குறாங்க. பாண்டி வந்து நீ எப்படா வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அது அண்ணன் உன் தம்பி என் தங்கச்சி ஏமாற்றி ப்ரெக்னென்ட் ஆக்குவான், நாங்கள் என்ன பார்த்து சும்மா இருக்கணுமா, கொன்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வானதியோட அம்மாவும் என் தம்பி என் பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகிட்டு 2 மாதம் கர்ப்பமாக இருக்குன்னு சொன்னால் கல்யாணம் ஆகாத பொண்ணு இப்படி பண்ணிட்டான், இதெல்லாம் ஒரு வேலையா பொழப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வயசு பொண்ணை உன் தம்பி இப்படி பண்ணிட்டான், புத்தகம் தூக்குற வயிற்றுல போயிட்டு வயிற்றுல குழந்தைய கொடுத்துட்டான், என் வயிற்றுல சும்மாடாடா அப்படின்னு சொல்கிறாங்க. வானதியை போட்டு அவங்க அம்மா அடிக்கிறாங்க. ஒன்னா தாண்டி கேட்டியா அப்படிலாம் பேசுறாங்க கேட்டியா அப்படின்ட்டு. பாண்டி உன்னை நிறுத்துங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. பாண்டி உடனே வானதி உண்மையை சொல்லி எப்படி கர்ப்பமா இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வானதியோட அம்மா கேட்டியாடி உன்னை பிள்ளையும் முடிச்சுட்டு எப்படி கேட்குறான் பாரு, இந்த அசிங்கம்லாம் உனக்கு தேவையாடி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வானதியோட அம்மா வந்து பாண்டி என்னடா இப்படி ஏமாத்துற, என் தங்கச்சியை ஏமாத்திட்டு இப்படி சொல்றீங்க வெக்கமா இல்லை அப்படின்னு போட்டு அடிக்கிறாங்க. சேரணும் எல்லாரும் சண்டை போடுறாங்க. வானதி உடனே எல்லாரும் நிறுத்துங்க, நான் ஒன்றும் ப்ரெக்னென்ட்டாலாம் இல்லை, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணதுனால தான் நான் உங்களை இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாண்டி என்ன சொல்றாங்க, அவங்க ஊருக்கு இல்லை, அவங்க அப்போ என்னை பார்த்து இவனோட ஃப்ரெண்டுக்கு போய் என்னை கல்யாணம் பண்ண கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அதனால தான் நான் இப்படி போய் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. வானதியோட அம்மா வானதி ரொம்ப திட்டுறாங்க, இந்த எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துக்கு பொய் சொல்லுவாடி அப்படின்ட்டு. அதுக்கு வானதி, உங்களுக்கு என் வாழ்க்கை மேலே அக்கறை இல்லாமல் இருக்கலாம், எனக்கு ரொம்பவே அக்கறை இருக்கு, என் வாழ்க்கை எப்படி இருக்கும், நீங்கள் தடிமாடு கூட கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க, அதனால தான் நான் இப்படி பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. வானதியோட அம்மா அதுக்கு இப்படி பண்ணுவியாடி அப்படின்னு போட்டு அடிக்கிறாங்க. பாண்டி வர வரைக்கும் நான் அந்த கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன், அதனால தான் அந்த பொய் சொன்னேன், இப்போ பாண்டி வந்துட்டான், அதனால தான் இப்போ நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. வா பாண்டி நம்ம வெளியே போய் பேசலாம். வானதி வெளியே கூட்டிட்டு போறாங்க பாண்டியை. சோழனோட டேய் என்னடா பாண்டி இதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. பாண்டி உடனே நான் தான் சொன்னல சும்மா ப்ரெக்னென்ட்டெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. வானதியும் சிரிக்கிறாங்க. பாண்டி பயந்துட்டியான்னு வானதி கேட்குறாங்க. பயந்துட்டியா, உயிரே இல்லடி என் கையில அப்படிங்கிறாங்க பாண்டி. என்னெல்லாம் போட்டு வாட்டி எடுத்துட்டு என்ன அப்படின்ட்டாங்க. வானதி ஒன்று சிரிக்கிறாங்க. என்ன பண்றது, கல்யாண மண்டபத்துக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க, தாலி என் கழுத்து வரைக்கும் போயிட்டு தப்பிச்சு வந்திருக்கேன், வேற என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, அதனாலதான் அப்படி போய் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க வானதி. உடனே சாரி என்னாலதான் இப்படி ஆச்சு அப்படின்றாங்க. நீ என்ன பண்ணுவ, நீ ஊர்ல இருந்து தெரிஞ்சுதான் நீ என்ன பண்ணிட்டான், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்றாங்க வானதி. பாண்டி போய் சிரிக்கிறாங்க. டேய் போதும்டா சிரிக்காதடா அப்படின்னு பாண்டி சொல்றாங்க. நீ சிரிக்காம இருக்க முடியல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க சோழன். பாண்டி போதும்டா நிறுத்துடா அப்படிங்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டு நீலாம் இதுக்கு வர்த்தே இல்லைன்னு எனக்கு அப்பவே தெரியும், நீலாம் இப்படி பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க.
எதுக்கு நீ சிரிக்கிற? இந்த 2 நாளாக நான் எவ்வளோ பயந்து தெரியுமா? அவள் பாட்டுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டேன், எனக்கு உயிரே இல்லைடா கையில் அப்படின்னு சொல்லுங்க. நாங்கள் இது தெரியாமல் உன்னை ரொம்ப கலாய்ச்சிட்டோம்டா அப்படின்னு சிரிக்கிறாங்க. ஆமாம், நானே அவளை டீ கடையில் மட்டும் தான் பார்ப்பேன், மிஞ்சி போனால் மெக்கானிக் ஷாப்க்கு வருவா, அவ்வளோதான். அதுக்கு மேலே எங்கேருந்து அவளை பார்ப்பேன் அப்படின்னு. அவள் பாட்டுக்கு ப்ரெக்னென்ட் ஆகிட்டு, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. அவளை எப்படி லவ் பண்ணுற பொண்ணு விட்டுட்டும் வர முடியல, அவள் சொல்கிறது பொய்யும் சொல்ல முடியல, நான் என்னடா பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே நீ அப்பாவை போகிற, நான் பெரியப்பாவை போகிறேன், ரொம்ப ஜாலியாகிட்டேன்டா அப்படிங்கிறாங்க. பாண்டி உடனே போடா டே அப்படிங்கிறாங்க. சோழன் உடனே கோச்சிக்காதடா, சும்மா சொன்னடா அப்படிங்கிறாங்க. டா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. நான் ஒன்றும் வரலடா போடாங்கிறாங்க. சோழன் வாடா போகலாம், வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க.